எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் 8, நவம்பர் 10, 2025 இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். தங்கம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் இந்தியன் மார்க்கெட்லயும் பாசிட்டிவா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல 2% வந்து Gold வந்து இன்க்ரீஸ் ஆகி $4,080 வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு ஒரு அவுன்ஸ். ஸோ அதே மாதிரி இந்தியன் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா 22 கேரட் Gold வந்து ஒரு கிராம் 110 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 11,410 ரூபாயில வந்து Gold வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு மண்டே மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் க்ளோசிங் தான் கொடுத்துருக்காங்க. காலையில மார்க்கெட் வந்து ரொம்ப பாசிட்டிவா தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு பாயிண்ட்ல 25,653 பாயிண்ட் வரைக்கும் ஓப்பனிங்ல பாசிட்டிவ்ல இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல FIIs வந்து சேல் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால மார்க்கெட் ஓரளவு கொஞ்சம் கரெக்ட் ஆகி 25,574 வந்து க்ளோசிங் வச்சிருக்காங்க. போன வாரம் ஃபுல்லா Nifty50 கொஞ்சம் ப்ரெஷர்ல இருந்தது. இந்த வாரம் இந்த பாசிட்டிவ் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது தொடருமா இல்ல திரும்ப வந்து Nifty50 கீழே வரதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அடுத்து நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரம்ப் வந்து திரும்ப இந்தியா கூட இருக்கிற ட்ரேட் டாக்ல வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் அப்டேட் இருக்கு. ரஷ்யன் ஆயில் வந்து அவங்க ஃபுல்லா கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ட்ரேட் டாக்ஸ் வந்து இன்னும் பாசிட்டிவா போகும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காரு. அடுத்து SEBI வந்து ஒரு ஒர்க்கிங் குரூப் கமிட்டி வந்து நாங்க போட்டிருக்கோம். எதுக்கு அப்படின்னா மார்க்கெட்ல நடக்கிற அந்த Shortselling, அதுக்கப்புறம் SLBM அப்படின்னு சொல்லப்படுற இந்த securities lending and borrowing mechanism, இது எல்லாமே ஷேரை வந்து வேற ஒருத்தர் இருந்து கடனா வந்து வாங்கி அதன் மூலமா ப்ராஃபிட்டை வந்து உருவாக்குற ஒரு மெக்கானிசம். ஸோ இது ரிலேட்டடான அந்த ஒர்க்கை வந்து நாங்க வந்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னு வந்து SEBI வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி SEBI யோட இன்னொரு அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த அக்டோபர்ல F&O turn over அப்படிங்கிறது 2 வருஷத்துல இல்லாத அளவுக்கு ரொம்ப ஹையா போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கேஷ் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஜூலை 24 கம்பேர் பண்ணும்போது 32% வந்து ஃபால் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ SEBI வந்து அடிக்கடி வந்து சொல்லிட்டே இருக்காங்க F&Oல ரீட்டைலர்ஸ் வந்து பணம் விடுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா SEBI யோட அந்த எச்சரிக்கையும் தாண்டி F&O பண்றது அப்படிங்கிறது மாசம் மாசம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கறத இந்த டேட்டா வந்து நம்ம காட்டுது. அதே மாதிரி லாஸ்ட் 1 வீக்ல நாஸ்டாக் 100 செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 4% கிட்ட அமெரிக்கால கரெக்டா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஏஐ ஸ்டாக்ஸ் எல்லாமே ரொம்ப ஓவர் வேல்யூடா இருக்கு, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பபுள் மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்ஸ்னாலதான். அது மட்டும் இல்லாம இப்போ இன்னொரு டேட்டா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த S&P 500ல இருக்கிற மேக்னிபிசன்ட் 7 கம்பெனிஸ் மட்டும்தான் கடந்த 5 வருஷத்துல அவங்களோட ஏர்னிங்ஸ் வந்து டபுள் பண்ணிருக்காங்க. மத்த 493 கம்பெனிஸ், அதாவது 500 கம்பெனிஸ்ல 499 கம்பெனிஸோட ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பிளாட்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒரு 2 வருஷமா இந்த அமெரிக்கன் மார்க்கெட்ல நடக்கிற பெரிய பூம் அப்படிங்கிறது இந்த மேக்னிபிசன்ட் 7 கம்பெனிஸை பொறுத்து மட்டும்தான் இருக்கு. ஸோ அதனால அங்க ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்ல ஃபால் அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இதுல அப்டேட் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து திரும்ப $700 கீழே வந்து ரொம்ப போயிட்டே இருக்கு. இப்போ கடந்த வாரம் மட்டுமே $5.62 பில்லியன் குறைஞ்சு $689 பில்லியன் வந்து இந்தியாவோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் கோல்டோட பிரைஸ் வந்து கொஞ்சம் கரெக்ட் ஆனதுனால அந்த சைடு வந்து அதோட வேல்யூ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த Gold ரிலேட்டடா SEBI வந்து இன்னொரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிஜிட்டல் Gold அப்படின்னு இப்ப ரீசெண்டா வந்து நிறைய வந்து இருக்கு. அது வந்து தனிஷ்க் வந்து பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜார்னு ஒரு ஆப் இருக்கு, கூகுள் பே, அமேசான் பே, இந்த மாதிரி இடத்துலயும் வந்து டிஜிட்டல் Gold வந்து வாங்கலாம். பட் அது எல்லாமே ஒரு அன்ரெகுலேட்டட் பிளாட்ஃபார்ம்ஸ். அதுல வந்து வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி SEBI வந்து வார்ன் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி RBI வந்து இதை வந்து நாங்க ரெகுலேட் பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ டிஜிட்டல் Gold அப்படிங்கிற செக்மெண்ட் வந்து RBI regulate பண்றது இல்ல, SEBI யும் வந்து ரெகுலேட் பண்றது இல்ல. சோ இதை வந்து கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து SEBI வந்து வார்ன் பண்ணிருக்காங்க. இதுக்கு பதிலா நீங்க பிசிக்கலா Gold வாங்குங்க, இல்லைன்னா மார்க்கெட்ல Gold பீஸா வந்து கன்சிடர் பண்ணுங்க. சோ அதெல்லாம் வந்து SEBI ரிலேட்டட் கீழே வரும். சோ அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை வந்து SEBI வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர்ல இந்த ஃபெஸ்டிவ் சீசன்ல நடந்த சேல்ஸ் அப்படிங்கிறது பெஸ்ட் எவர் சேல்ஸா வந்து முடிஞ்சிருக்கு. 42 நாள்ல 52 லட்சம் கார் கிட்ட வந்து ஒட்டுமொத்தமா சேல் ஆயிருக்கு, கார் அண்ட் டூ வீலர்ஸ். அதே சமயத்துல பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல போய் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர்ல சேல்ஸ் வந்து ரெக்கார்ட் சேல்ஸ் இருந்தாலும் இன்வென்ட்ரி வந்து ரொம்ப ஹையா தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து அதிகமா வந்து காரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்மலாவே இன்வென்ட்ரி அப்படிங்கிறது 35 இருந்து 40 நாள் அந்த ரேஞ்சில தான் இருக்கும். பட் ஆனா இப்போ இவ்வளவு சேல்ஸ்க்கு அப்புறமும் 53ல இருந்து 55 நாள் ரேஞ்சில வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியன் மார்க்கெட் ரிலேட்டடா 2-3 அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்தியன் மார்க்கெட் அப்படிங்கிறது கடந்த ஒரு 1.5 வருஷமா ஒரு பெருசா வந்து எந்த ரிட்டர்னும் வந்து கொடுக்கல. பட் ஆனா அதுக்கு முன்னாடி இந்தியன் மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப வேல்யூவேஷன் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கடந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கன் மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணும்போது இந்தியன் மார்க்கெட் வந்து பிரீமியமா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் ஆனா இப்போ 20% கிட்ட டிஸ்கவுண்ட் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கன் மார்க்கெட் கடந்த ஒரு வருஷத்துல நல்ல ரிட்டர்ன் கொடுத்ததும் இந்தியா மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுக்காததும் ஒரு காரணம். அதே மாதிரி இந்த நவம்பர்ல மார்க்கெட் வந்து கொஞ்சம் வீக்கா இருந்ததுக்கான முக்கியமான காரணம் அக்டோபரோட லாஸ்ட் 2 வீக்ஸ்ல கொஞ்சம் FIIs வந்து பை பண்ணியிருந்தாலும் திரும்ப நவம்பர்ல மார்க்கெட்ல செல் தான் பண்ணியிருக்காங்க. இந்த நவம்பர்ல இப்ப வரைக்கும் மட்டுமே 12,569 கோடி வந்து FIIs வந்து வித்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எமர்ஜிங் மார்க்கெட் செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னாலும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா தான் வந்து ரொம்ப வந்து ஒரு பிரீமியம் மார்க்கெட்டா இருந்தது. அதே சுச்சுவேஷன் வந்து இப்போ டேர்ன் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப அண்டர் வெயிட் செக்மெண்ட்ல வந்து இந்தியாவை வந்து வச்சிருக்காங்க. இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து அந்த எமர்ஜிங் மார்க்கெட் செக்மெண்ட்ல இருந்து பெருசா நடக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்து கோல்ட்மன் சாக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க நிஃப்டியை வந்து ஓவர் வெயிட் அப்படிங்கிற செக்மெண்ட் வச்சிருக்காங்க. அதாவது நிஃப்டி இன்னும் வந்து பாசிட்டிவா மூவ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. 2026 எண்டுக்குள்ள 29,000 பாயிண்ட்ஸ் வந்து நிஃப்டி வந்து தொடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் பாலிசிஸ் வந்து கொஞ்சம் ஃபேவரபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வருஷமா அண்டர் பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுனால வேல்யூவேஷனும் கொஞ்சம் கூல் ஆஃப் ஆயிருக்கு. ஸோ அடுத்தடுத்த செக்மெண்ட் குவார்டர்ஸ்ல ரெவன்யூ வந்து கொஞ்சம் க்ரோ ஆச்சு கம்பெனிஸோடது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நிஃப்டியும் வந்து பாசிட்டிவா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கோல்ட்மன் சாக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் மார்க்கெட் ரிலேட்டடான அப்டேட். அடுத்து ஷேர் பத்தி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம அடிக்கடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஷேரான டாக்டர் ரெட்டி குறித்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, டாக்டர் ரெட்டியில ஒரு சைபர் ஃப்ராட் வந்து நடந்திருக்கு. போன ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், ஜேஎல்ஆர்ல வந்து ஒரு சைபர் இஷ்யூ நடந்தது, பெரிய லெவலில் நடந்தது. இங்க இப்போ டாக்டர் ரெட்டிலேயே வந்து ஒரு சைபர் ஃப்ராட் நடந்திருக்கு. அதனால கம்பெனிக்கு 2 கோடி ரூபாய் கிட்ட வந்து லாஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல பெருசா வந்து இதோட ரியாக்ஷன் எதுவும் இல்லை. ஆனா டாக்டர் ரெட்டி வந்து 1200 ரூபாய் கீழே வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. நான் வந்து அப்பப்போ ரொம்ப கம்மியா வந்து இந்த ஷேரை கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி அக்டோபர்ல ரீட்டைல் இன்ஃபிளேஷன் வந்து 0.5% தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. செப்டம்பர்ல 1.54% வந்து ரீட்டைல் இன்ஃபிளேஷன் இருந்தது. பட் ஆனால் இது அக்டோபர்ல 0.5% தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்விக்கி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க QIP மூலமா ஃபண்ட் ரைஸ் பண்ண போறோம், அதன் மூலமா நாங்க எங்க கம்பெனியை குரோ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10,000 கோடிக்கு QIP வந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு ஷேர் 4% வந்து கரெக்டா இருந்தது. அதே மாதிரி லென்ஸ்கார்ட் இந்த IPO பத்தி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கோம், ரொம்ப ஓவர் வேல்யூட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து 20% கிட்ட இருந்ததுனால நிறைய பேர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கிரே மார்க்கெட் பிரீமியம் எல்லாமே வந்து போயிடுச்சு. 20% கிரே மார்க்கெட் பிரீமியம் இருந்த ஷேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நெகட்டிவ் லிஸ்டிங் தான் பண்ணுச்சு. ஆனா அதுக்கப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் அப்பாகி 403 ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதோட IPO pant அப்படிங்கிறது 402 ரூபாயில இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட பிளாட் லிஸ்டிங் தான் நடந்திருக்கு. If suppose நீங்க யாராவது ஒரு லிஸ்டிங் கெயினுக்காக லென்ஸ்கார்ட்டை வந்து பை பண்ணிருக்கீங்க அப்படின்னா, லிஸ்டிங் கெயின் கிடைக்கலனாலும் இந்த ஷேர் விட்டு வெளியே வர்றது அப்படிங்கிறதா பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா வேல்யூவேஷன் அப்படிங்கிறது கண்ணாபின்னான்னு இருக்கு இந்த லென்ஸ்கார்ட்டுக்கு. ஸோ ஃபியூச்சர்ல இந்த ஷேர் வந்து கொஞ்சம் கரெக்டா அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். அடுத்து இண்டஸ்இண்ட் பேங்கோட CEO வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க இந்த கம்பெனி பேங்க் வந்து டேர்ன் ஓவர் பண்ற ஒர்க்ல வந்து இருக்கோம். 3 வருஷத்துல இந்த பேங்க் வந்து நாங்க முழுசா வந்து டேர்ன் ஓவர் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரீசெண்டா வந்து அக்கௌண்டிங் இஷ்யூஸ் நிறைய இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே நாங்க கரெக்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பேங்கிங் செக்மெண்ட்ல இன்னொரு சில அப்டேட்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, பேங்க் எல்லாமே இந்த பினான்சியல் இயர் 26ல கிரெடிட் குரோத் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரி இந்த Quarter 2 results ஓவராலா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா பேங்க்ஸோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு. ஸோ அதனாலதான் ப்ராஃபிட்ஸ் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அடுத்து இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்சியல் சர்வீஸ் ரிலேட்டடான ஷேர்ஸோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இன்வெஸ்ட் பண்றதை பத்தி ஒரு ஆர்டிகல் கொடுத்திருக்காங்க பிசினஸ் ஸ்டாண்டர்டா. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நிஃப்டி பேங்க் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹைக்கு கொஞ்சம் கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுனால பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா எஸ்ஐபி வந்து பண்ணுங்க, 5 வருஷம் லாங் டேர்ம் வியூவை வச்சுக்கிட்டு இந்த செக்மெண்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து ஸ்டாக் ரிலேட்டடா நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெண்டோட ரிசல்ட் வந்திருக்கு. அவங்களோட ப்ராஃபிட் வந்து 11% வந்து அப்பா இருக்கு. அதே மாதிரி அவங்க ரெவன்யூ வந்து 16% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இது வந்து இந்த ஷேரோட வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ணல அப்படிங்கிறதுனால இன்னைக்கு மார்க்கெட்ல Trent வந்து கிட்டத்தட்ட 7.5% வந்து டவுன் ஆயிருந்தது. இந்த அளவுக்கு டவுன் ஆகியுமே இந்த ஷேரோட பிஇ அப்படிங்கிறது 100 பிஇக்கு மேலதான் இருக்கு. நம்ம ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி போன தடவை ரிசல்ட் வந்தப்பன்னு நினைக்கிறேன் நம்ம சேனல்ல ட்ரெண்ட்டை பத்தி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்போம். அதுல என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா நல்ல கம்பெனி தான், நிறைய பிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய ஷோரூம்ஸ் வச்சிருக்காங்க, பட் வேல்யூவேஷன் வந்து ரொம்ப எக்கச்சக்கமா போயிருக்கு அப்படின்னு. 8,000 ரூபாய் கிட்ட இருந்த ஷேர் வந்து இப்ப கிட்டத்தட்ட 4,500 ரூபா 4,600 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ எவ்வளவு நல்ல கம்பெனியா இருந்தாலும் வேல்யூவேஷன் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு Trent வந்து ஒரு நல்ல உதாரணம். அதே மாதிரி Bajajauto அப்படின்னு பார்த்தோம்னா பஜாஜ் ஆட்டோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லா வந்திருக்கு. 53% வந்து அவங்களோட ப்ராஃபிட் வந்து சர்ஜ் ஆயிருக்கு. இந்த கம்பெனியும் வந்து 8,772 ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் ஆனா பிஇ வந்து 32 பிஇ இருக்கு. இது கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கு அப்படிங்கறதான் நான் வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி பிரிட்டானியா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாங்க புரோட்டீன் மார்க்கெட்ல வந்து என்டர் ஆக போறோம், அதுல ரெடி டு ட்ரிங்க் புரோட்டீன் இது வந்து நாங்க சேல் பண்ண போறோம், அதன் மூலமா எங்களோட டாப் லைன் குரோத்தை வந்து நாங்க அக்ரெசிவா பில்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி பிரிட்டானியா வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நாம போன வாரம் வீடியோஸ்லயே பார்த்திருந்தோம், Tesla வோட ஓனரான எலான் மஸ்க் வந்து $1 ட்ரில்லியன் பேக்கேஜ் வந்து கேட்டிருந்தாரு. அது ரிலேட்டடான இஷ்யூ வந்து போயிட்டு இருந்தது அப்படின்னு அது வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஸோ எலான் மஸ்க் வந்து 1 ட்ரில்லியன் பேக்கேஜ் வந்து ரிசீவ் பண்ண போறாரு அப்படிங்கிற அப்டேட் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி இந்தியால எலிலியோட அந்த வெயிட் லாஸ் ட்ரக்கான மூஞ்சாரோ சேல்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமா இருந்திருக்கு. இந்தியாவோட பெஸ்ட் செல்லிங் ட்ரக்கா வந்து மூஞ்சாரோ வந்து மாறி இருக்கு. அக்டோபர்ல 100 கோடி ஒர்த் ஆஃப் மருந்து வந்து சேல் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்தியா மட்டும் இல்லாம அப்ராட்லயுமே ஆன்டி ஒபிசிட்டி அண்ட் டயாபெட்டிஸ் இது ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ்க்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த ஐபிஓஸ் இன்வெஸ்டிங் பத்தி நம்ம ரெகுலரா வந்து நம்ம வீடியோஸ்ல பேசிட்டு இருக்கோம். 2 நாளைக்கு முன்னாடி கூட பெரிய எஸ்டாப்ளிஷ்டு ஐபிஓஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுல என்ன ரிஸ்க் இருக்கு அப்படின்னு பேசியிருக்கோம். இப்போ SEBI வந்து இந்த ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் ஐபிஓஸ்னு ஒரு செக்மெண்ட் இருக்கு, அது ரொம்ப ரிஸ்கான ஒரு செக்மெண்ட். அதுல வந்து ஒரு இஷ்யூ வந்து சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 100 கோடி அளவுக்கான ஒரு ஃபண்ட் வந்து டைவர்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதை பண்ணது யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓவர்சீஸ் கேபிட்டல் அப்படிங்கிற மெர்ச்சன்ட் பேங்கர். இந்த பேங்கர் வந்து இப்போதைக்கு SEBI வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா இந்த மெர்ச்சன்ட் பேங்கர் வந்து ஒரு 10-12 கம்பெனிஸோட SME IPOs வந்து மேனேஜ் பண்ணிருக்காங்க. அதுல கம்பெனில கேபிட்டலுக்காக ரைஸ் பண்ணப்பட்ட அந்த 100 கோடி ரூபாயை வந்து வேற வேற விஷயங்களுக்கு டைவர்ட் பண்ணிருக்காங்க. அவங்க எதை சொல்லி ரைஸ் பண்ணாங்களோ அதை வந்து அதுல யூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி SEBI வந்து இப்போ ஆதாரத்தோட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலதான் ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணும்போது அதை ப்ரமோட்டர் யாரு, அவங்க எந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து FMCGs எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரூரல் டிமாண்ட் தான் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது அர்பன் டிமாண்டோட கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு. கோவிடுக்கு அப்புறமே இந்த ட்ரெண்ட் வந்து தொடர்ந்துட்டே இருக்கு. அர்பன் டிமாண்டை விட ரூரல் சைடு தான் வந்து டிமாண்ட் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு வளர்றதுக்கு. அடுத்து LG chemical வந்து Olaelectric மேல ஒரு அக்விசேஷன் வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா அவங்களோட டெக்னாலஜியா Olaelectric வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு. இப்போ Olaelectric வந்து அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்ல IPOs வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இப்போ மணிப்பால் வந்து IPO வந்து டிசம்பர்ல வரப்போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1 ட்ரில்லியன் வேல்யூவேஷன் வந்து நாங்க ரைஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மணிப்பால் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஹாஸ்பிட்டல் செக்மெண்ட் அப்படிங்கிறது ஓவராலாவே கொஞ்சம் ஹை வேல்யூவேஷன்ல தான் இருக்கு. ஸோ இவங்களுமே வேல்யூவேஷன் வந்து கொஞ்சம் ஹையா தான் வருவாங்க. IPO details வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம மிசோ, ஃப்ராக்டல் இந்த மாதிரி கம்பெனிஸும் வந்து இந்த மாச கடைசியிலயோ இல்ல ஏர்லி டிசம்பர்லயோ வந்து மார்க்கெட்டுக்கு வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு. அடுத்து ஜாப் மார்க்கெட் ரிலேட்டடா ஒரு ஆர்டிகல் வந்து இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜாப் மார்க்கெட்ல இப்ப Ghostpostings அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா இல்லாத ஒரு வேலைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்றது, அதுக்காக இன்டர்வியூ நடத்துறது அப்படிங்கிற அந்த Ghostpostings அப்படிங்கிறது மார்க்கெட்ல வந்து லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை 25% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களுக்கு மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.